மகர ராசிக்கு ஜனவரி மாதம் 2026 எப்படி இருக்கும்? ராசியாதிபதி பகவான் சனி 3ஆம் பாவத்தில், குரு பகவான் 6வது பாவத்தில், 12ஆம் பாவத்தில் 4 கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், புதன், எல்லா கிரகமும் 4 கிரகமும் அங்கே இருக்கும் பொழுது வெளியே ட்ராவல் பண்ணுவீங்க, செலவு பண்ணுவீங்க, தேவையில்லாத கோபம் வரும். தூங்கும்போது ரொம்ப சிந்தனை பண்ணி தூங்குவீங்க. அதனால் இங்கே வியாபாரம் பண்ணலாமா, வெளியே போகலாமா, பசங்களை வெளியே அனுப்பலாமா, நம்மளும் வெளியே போகலாமா, அல்லது வெளியே ட்ராவல் போகலாமா, அந்த மாதிரி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தலைவலி கொஞ்சம் இருக்கும் இந்த மாதம். வயிற்றுல சூடு இருக்கும் இந்த மாதம். வயிற்றுல சூடு இருக்கும். நீங்கள் வியாபாரியாக இருக்கும் பொழுது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க வெளிநாட்டு ட்ராவல் பண்ணும் பொழுதெல்லாம் தன்னுடைய உணவு கட்டுப்பாட்டை பார்த்து கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் லாபம் இருக்குது, ஆனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு நன்மைதான், தீமை கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த வேலையில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுற வேலையாக இருந்தால் உங்கள் பொருளை சரியாக வைக்க வேண்டும், அதோடைய சேஃப்டியை கவனிக்க வேண்டும். அதோடைய சேஃப்டியை கவனிக்க வேண்டும். அல்லது அது கெட்டு போயிடும், ஒடிஞ்சிடும், அல்லது திருட்டு நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அரசியல்வாதிக்கு இந்த மாதம் சுமாரான மாதம். ஏதாவது பெருசாக சொல்லி கொண்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். கலைஞர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். ஆனால் தன்னுடைய வேலை தவிர வேறு எதுவும் பேசாதீர்கள், அல்லது உங்கள் வேலை நின்று போகும். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கன்னா சுமாரான லாபத்தை பார்ப்பீங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீங்க. ஆனால் இந்த 12 லட்ச ரூபாய் இருக்கும்போது விளையாடலாமா, அங்கே போகலாமா, அதில் எனக்கு அவார்டு கிடச்சிடும் அப்படின்னு வீணாக ஏதாவது அப்பாவுக்கு செலவு வச்சிடாதீர்கள். நீங்கள் வீட்டில் இருக்கிற அம்மா, அக்கா, தங்கச்சி, அப்பா, வயதானவர் எல்லோருக்கும், ரிட்டையர் ஆனவர் எல்லோருக்கும் சொல்கிறேன், நான் அந்த காலத்தில் இப்படி செஞ்சேன், அந்த காலத்தில் இப்படி இருந்ததெல்லாம் பேசாமல் தன்னுடைய டெய்லி ருட்டீன் எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ணுங்கள். அல்லது சிறிய சிறிய ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பாருங்க, 12ஆம் பாவத்தில் செவ்வாய். ஸ்வீட் வாங்கிட்டு வந்து, ஸ்வீட், ஆமாம், ஸ்வீட் வாங்கிட்டு வந்து பூந்தி லட்டு வாங்குங்க. ரொம்ப இல்லைன்னா பூந்தி லட்டு வாங்கி அல்லது வாழைப்பழம் வாங்குங்க. பகவான் காலில் வைங்க, ஆஞ்சநேயர் காலில் வச்சுட்டு எல்லோருக்கும் கொடுங்க. அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க. நீங்கள் படுக்கிற இடத்துக்கு கீழே ஏதாவது இரும்பு பொருள்கள் இருந்தால், பெட்டு கீழே இரும்பு பொருள்கள், செருப்பு இருந்தால் அதை அங்கே வைக்காமல் அங்கேருந்து நகர்த்திடுங்க. அவ்வளோதான். இதை செய்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.